சர்வீஸ் அடிக்கிறான்.
ஹலோ ஏம்மா கல்யாணம் பொண்ணு
நல்லா இருக்குல்ல?
சூப்பராக இருக்கியா? உனக்கு என்னையா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் வில்லேஜ் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் உங்களுடைய நந்து பிரபு. இன்னைக்கு வந்து மாமா வந்து சொல்லிட்டே இருந்திருப்பாரு, எங்கள் வீட்டில் வந்து ஸ்பெஷல் இருக்கு, ஸ்பெஷலாக ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும், சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு. அதான் இன்னைக்கு இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாமாவுடைய தம்பி, அதாவது என்னுடைய கொழுந்தனாருக்கு என்கேஜ்மெண்ட்டு நிச்சயதார்த்தம் பண்ணுறதுக்கு இப்போ வந்து வீட்டிலேருந்து கிளம்பிட்டு இருக்கோம்.
நிச்சயதார்த்தம். இதனால தான் நம்ம வந்து இவ்வளோ நாள் வீடியோவும் போட முடியல, ரொம்ப நாள் ஆச்சு.
நான் வந்து வீட்டுக்கு வந்து ஊரில் ஊருக்கு வந்துட்டு இருந்தேன். வீடெல்லாம் க்ளீன் பண்ணோம், ஆளெல்லாம் வருவாங்க, வீடு பார்க்க வந்தாங்க, வந்து போயிட்டாங்க. இன்னைக்கு நாங்கள் வந்து நிஸ்தாம்பூலம் எடுக்கிறதுக்கு போயிட்டு இருக்கோம். அதனால வந்து எல்லாரும் வந்து சேர்ந்துட்டாங்க. என்னோட வீடு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிட்ட தான், பக்கத்துல ஏதாவது ஒரு நாலு குழி தாண்டா பொண்ணோட வீடு. ஆனால் நம்ம ரோடே போகிறதுனால கொஞ்சம் இதாக இருக்கும், அதனால வண்டியெல்லாம் எதுவும் வைக்கல, ஜாலியாக நடந்தே போக போகிறோம். வாங்க போகலாம்.
அப்படியே இங்கிருந்து கரெக்டாக ஒரே வழி
நல்லா இருக்கிறீங்களாண்ணா?
நேராக போனோம்னா பொண்ணோட வீடு. நந்து
தட்டு வரிசை
என்னது ரெண்டு மூணு பை தான் போகுது.
அங்க போய் எடுக்கும் போது தானே தெரியும். ஏன்னா முன்ன வண்டியில போயிருச்சு. ஓரமா ஓரமா வண்டி வருது.
ஏ மோனா தாளமெல்லாம் கிடையாதா?
சிம்பிள்பா.
உன் பாட்டுக்கு எடு அப்படியே.
நந்து லை நந்து ஐ கோணம் சார்.
நந்தினி பிரபு.
நந்து ஏய்
ஏ நந்து, குளிக்க வைக்காத நந்து.
என்னது இது குங்குமம்லாம் பூசி விட்டுக்கிறீங்க?
ஏய் ஸ்வீட் எதுனா ஊட்டு. மாமான்னு கூப்பிட, அவங்களுக்கு கேட்காது இப்போ. ஏய் என்ன பண்ணி நிக்கிற?
டெக்கரேஷன்.
பயங்கரமா இருக்குது ரெண்டு பேருக்கும்.
ரெண்டு பேரும் ஒரு நிமிஷம் பாருங்களே, ஒரு நிமிஷம் டெக்கரேஷன். மாமா
ஏய் ஸ்வீட் ஊட்டு நந்து.
ஸ்வீட் டேயா?
அல்வா கொடு, அல்வா கொடு, அல்வா கொடு. அல்வா இதுல இருக்குது பாரு. ஏய் இதுல இருக்கு பாரு அல்வா, அல்வா.
பொண்ணு மாப்பிள்ளைக்கு அல்வா கொடுக்க.
ஏய் இத்த பாக்குற ஜீவா.
மண்ணக்கைய நலங்கு வச்சு முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆரத்தி ரெடி பண்ணோம். அதுக்கு வந்து ஆரத்தி வந்து கரைச்சிட்டு வரேன்.
ஏய் ஆர்த்தி பேர் தான் நலங்கு வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க.
நலங்கு வைக்கிற மஞ்சா குங்குமம் வைக்கிறதா நலங்கு ஃபுல்லா வரணும் பாத்துக்க.
என்னது? ஏய் நந்து விட்டுறாத. ஆ வெளுத்து போடுவேன்.
பாண்டே தொண்ணூறு அநேகல ஏய் அம்மா கூப்பிடுப்பா.
மா
ஆ கீதா வாப்பா.
ஐநூறு ரூபாய் போடணுமா தட்டுல?
பாட்டு பாடுங்க. ஜெய் பாட்டு பாடுங்க.
நந்து பாயே நீ பாடு, அப்பதான் உன் காசு.
சாடி சே என்னைய பாட்டு?
அதிகாச்சியா
ஏய் அம்மா பைய ஏமாத்தலான்னு பாக்குறியா?
அங்க பாரு, அக்காவே மருமக பாட்டு கத்துன்னு பாட்டு பாடுறா.
தியா என்ன சப்போர்ட் பண்ற மகனுக்கு போட சொல்லாங்க.
அந்த பாரு பாட்டு பாடுறா.
ம்
பாட்டு பாட்டு அந்த பாரு பாடுறா.
என்ன அந்த நீ கூட பாடுறியா?
ஆ ஏ ஃப்ராடு
பொட்டு வைங்க.
எல்லாம் வச்சாச்சு.
மாப்பிள்ளை ததுக்கா முதுக்கான்னு முழிக்கிறாரு. அப்போ உள்ள மனசுக்குள்ள படபடன்னுது.
தம்பிக்கு பருதா வாங்க வர. ஏய் ஏய்
அது இங்க கொடுத்தது அங்க வந்துருச்சா?
அவ்வளவுதான், உங்ககிட்ட தான் வந்து சேரும்.
இல்ல எல்லாருக்கும் போவோம்.
ஒரு ஐநூறு ரூபாய் போட்டிருந்தா எல்லாருக்கும் நூறு நூறு ரூபாய் போயிடும்.
என்ன குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க?
ஏய் இப்ப இப்ப போஸ்ட் கொடுக்குறேன், எனக்கு தெரியாது.
ஆரத்திலாம் எடுத்து முடிச்சாச்சா?
ஆர்த்தி எல்லாம் முடிச்சு என்கேஜ்மெண்ட் எல்லாம் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரிங் எல்லாம் கூட மாத்திட்டாங்க. நான் இல்லவே இல்லை அந்த சமயத்துல. நான் வந்து குழந்தைக்கு வந்து தூங்க வச்சிருந்தேன். அந்த கேப்ல வந்து ரிங் எல்லாம் மாத்திட்டு இருக்காங்க. நான் இன்னும் பாக்கல, பாக்குறேன். இப்ப வந்து சாப்பிட உக்காந்துட்டாங்க. எனக்கும் வயிறு வந்து மியா மியான்னு. இப்ப நானும் போய் பந்தியில உட்காந்து சாப்பிட போறேன். என்னென்ன செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பாக்கலாம்.
வாங்க அப்படியே பந்திக்கு போவோமா?
வரோம், அதான் அதான் வரோம் வரோம். எங்கெல்லாம் தட்டு காலி ஆயிடுச்சு.
ஏய் என்னென்ன இருக்கு?
எல்லாம் வீடியோன்னு சொன்னோடனே
பாயசம் குடிச்சுன்னு இருந்தது தானே, அப்புறம் ஏன் கீழே வச்சுட்ட நீ?
இந்த மாதிரி பாயாசம் வச்சிருக்காங்க.
சரி என்னென்ன இருக்கு சார் ஐட்டம்ஸ்?
எல்லாம் காலி ஆயிட்டு இருக்குது. இதுக்கு மேலதான் போடுவாங்க. நல்லா இருக்க சாடை.
முடிச்சிட்டீங்களா?
சாப்பிட்டு முடிச்சுட்டு பின்னாடி வந்தா எப்படி? சரி, சாப்பாடு நல்லா இருக்கா? சாப்பாடு நல்லா இருக்கு.
சாப்பாடு நல்லா இருக்காம்மா நந்து?
இன்னும் நாங்களே சாப்பிடல, பொண்ணு மாப்பிள்ளை லாஸ்ட்ல தான் சாப்பிடுவாங்க.
சாப்பாடு நல்லா இருக்காம்மா?
ஆ, இன்னும் என்னென்ன ஐட்டம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியல. எத்தனை விதமான சாப்பாடு இருக்குன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பார்க்கணும்.
சரி, ஏதோ
சாப்பாடு சூப்பரா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாதம், சாம்பார், பாயாசம், ஒரு பொரியல் சூப்பரா இருந்துச்சு. எல்லாரும் சாப்பிட்டோம்.
இங்க பாருங்க, ரெண்டு கிளாஸ் பாயாசம், அது மூணாவது கிளாஸ் பாயாசம்.
பழம் கொஞ்சம் பண்ணியிருந்தாங்க, அது பழம் வந்து காலி ஆயிருச்சு. கொஞ்சம் லாஸ்ட்ல ரசம் தான் நாங்க சாப்பிட்டுருக்கோம். பாத்தீங்கன்னா வண்டி லாஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளவுதான், வீட்டுக்கு கிளம்புறோம். பாதி பேர் போயிட்டாங்க வீட்டுக்கு. அவ்வளவுதான், ஃபங்க்ஷன் முடிச்சு சாப்பிட்டு போயிட்டாங்க. நாங்க லாஸ்டா நின்னுட்டு இருக்கோம். சரி, எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணிட்டு லாஸ்டா மருமகளை பார்த்துட்டு போலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். லாஸ்டா பார்க்கலாம்.